நாங்கள் என்று இல்லை, உலகத்திலே எந்த மூலையிலே தமிழர்கள் இருந்தாலும், இந்திய துணைக்கண்டத்திலே வாழ்கின்ற தமிழர்களாகட்டும், இன்றைய தினம் நீங்க நினைவிலே இருப்பார்கள். அனுதினமும் போற்றி புகழ்பாடி வணங்கும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவு நாள். அவர்கள் வாழ்ந்திருந்தால், தொடர்ந்து இருந்திருந்தால் அதனுடைய நிலைப்பாடுகளே வேறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காது. வேதனையோடு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி திரும்பி இருக்கிறோம். நான் கூட இந்த தீர்மானங்களை கொண்டு வரும் பொழுது தொடர்ந்து அம்மா வழியில் கழக பணிகளை ஆற்றுவோம் என்பதை சொல்லி, அவர்களது புகழை எல்லாம் சொல்லி, மிக முக்கியமா இங்கே நான் இந்த உறுதிமொழியில் நாங்கள் எடுத்தது, கூட்டணிக்காக கொள்கையை விட்டு அலைகின்ற கூட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழியில் வந்த கூட்டம் அல்ல என்பதை நிரூபிக்க தொடர்ந்து பாடுபடுவோம். வேறு கட்சிக்கு தங்களை அடமான வைத்து சொத்துக்களை பாதுகாக்க துடிக்கும் தலைவர்கள் விரைவில் பொதுமக்கள் மத்தியில் அடையாளம் காட்டப்படுவார்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா ஆகியோர் வழியில் கழகத்தை காத்து நிற்போம் என்கின்ற போன்ற உறுதிமொழிகளை அங்கே ஏற்றிருக்கிறோம். யாருக்குமே இதுல ஒன்னா சேரணுன்றோம், எடப்பாடி விட மாட்டேன்றாரு நிஜம் உங்களுக்கு. மற்ற 3 பேத்துக்கு நான் அன்பா திரும்பி திரும்பி சொல்றது, இவங்கெல்லாம் சேரணும் இல்ல, தனித்தனியாக தானே ஒன்னு ஒன்னையும் காண முடியுது. எல்லா தவறையும் செய்துவிட்டு இப்படிப்பட்ட ஒரு தாய் சரித்திரம் படைத்த ஒரு மாபெரும் தலைவி முகத்தை பார்க்க வருகிறார்கள் என்று சொல்லும் பொழுது எப்படிதான் இந்த இடத்துல வந்து நின்று இந்த துரோகத்தெல்லாம் பண்ணிட்டு பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு இந்த நெஞ்சுறுதியை தந்ததும் இந்த இயக்கம் தான். ஆகவே மிகவும் வேதனைப்படுகிறேன். இந்த இயக்கம் ஒன்று சேரவில்லை என்று சொன்னால் பாதாளத்திற்கு போய்விடும், வேறு வழியே இல்லை. இங்கே நடிகர் விஜய் வரவு மற்றவைகள் அரசியலில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே இந்த முதல்வரும் இந்த களப்பணிகளிலே சுழண்டு சுழண்டு வருகிறார். அவரவர் கட்சியிலே அவரவர் அக்கறையாக எடுத்துக்கொண்டு அதற்காக தமிழக அரசை பாராட்டுகிறேன் நான். இந்த நீர்வளம் மற்றவைகளில் அவர் திண்டிவனம், அவர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் திருவண்ணாமலை, இப்படி பல இடங்களில் போய் வருவதும் நேரில் களங்காணுவதும் களப்பணிகள் ஆற்றுவதும் பாராட்டுக்குரிய. தவறு இருந்தா தவறுன்னு சொல்றோம், அதுல நாங்க தயங்கவே மாட்டோம். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்ட்ரெங்தனா இருக்கு பிரிஞ்சிருக்கிறதால. விஜய் ஒரு பக்கம். ஆக எவ்வளவு சொன்னாலும் பழனிசாமி திருந்துவதில்லை என்று சொன்னால் கழகம் மோசமாக போய்விடும். 2026 நான் பல தடவை சொல்லியிருக்கேன், 26 சீட்டு கூட பார்க்க முடியாது. உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் திருந்தாவிட்டால் இயக்கம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அம்மா நினைவிடத்திலே உறுதிமொழி ஏற்றிருக்கிறோம். எங்களால் முடிந்தவரை போராடி இந்த கழகத்தை காப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். ஒரு நேரத்தில் ரஜினிகாந்த் சொன்னார், நடிகர் ரஜினிகாந்த், நான் மிகவும் கடுமையாக அவரை எதிர்த்தேன். சம்பத் அண்ணன் கூட எதிர்த்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, வெற்றிடம் என்று சொன்னார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவை இழந்த பின்னால் வெற்றிடம் சொன்னார்.
இன்றைய தினம் மனப்பூர்வமாக நான் ஒப்புக்கொள்கிறேன். அந்த தாய் இல்லாமல் இது ஒரு வெற்றிடம் தான். அவ்வளவு மோசமான நிலையில இருக்கிறது. இது சின்னம்மா என்கிற சசிகலா ஆகட்டும், சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு 4-5 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. எந்த தியாகத்தையும் செய்ய தயார் எங்க அண்ணன் ஓபிஎஸ். இவர்கள் எல்லாம் சேருவதற்கு என்ன ஒரு மணி நேரம் ஆகுமா? ஆகவே இப்படிப்பட்ட மோசமான நிலையில் எல்லோரும் இருக்கிறார்கள். எதை சொல்லுவதற்கு நான் தயங்குவதே இல்லை. அம்மாவோடு உடனிருந்தவன், பிணை கொடுத்தவன், வழக்குக்காக 11 ஆண்டு காலம் போராடியவன், அந்த மண்ணிலே தமிழ் மொழி, தமிழ் சினிமா, தமிழ் தொலைக்காட்சி சேனல், பேப்பர் எல்லாம் வர்றதுக்கு புகழேந்தி காரணம். அடி வாங்கினேன், ரத்தம் சிந்தினேன் அங்கே இருக்கும் பொழுது கர்நாடகாவில். எல்லா உரிமைகளும் எனக்கு உண்டு. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமியை திருந்துங்கள். நீங்கள் திருந்தாவிட்டால் திருத்த வேண்டிய சூழ்நிலை தொண்டர்களுக்கு ஏற்படும். தொண்டர்கள் தான் எஜமானர்கள், தொண்டர்கள் தான் முடிவெடுப்பார்கள். கொடியெடுக்கின்ற தொண்டனே முடிவெடுப்பார் என்று தலைவரும் அம்மாவும் சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய தினம் எங்களது தீர்மானமாக இருக்கு. Thank you, thank you.